ஒழுங்குமுறை விற்பனை கூட சூப்பரண்ட் வெங்கடேஷ் பேசுகிறேன். இதுவரையும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்த பொருள்கள், வியாபாரிகள் போட்ட கேட்ட பொருள்கள் அனைத்தையுமே நம்ம விற்று கொடுத்துட்டோம். அதுபோக வெளி மாவட்டத்திலேருந்து ஃபார்மர் யாருன்னு தெரியாது, ட்ரேடர் வாங்குறவங்க யாருன்னு தெரியாது, அந்த விற்பனையும் நம்ம பண்ணி காமிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஃபார்ம் கேட்டும் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ட்ரேடிங் என்னென்னா, நம்ம producer to processor, producer to consumer, இந்த ரெண்டு ட்ரேடிங் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோம்னா, விவசாயி நெல் நெல்லுலேருந்து ஆரம்பிப்போம். நெல் விவசாயி வந்து ப்ரொடியூசராக இருக்கார். அவர் சிறு வியாபாரிகிட்ட மூலியமாக வாங்குறாங்க, விற்கிறாங்க. அதுக்கப்புறம் மொத்த வியாபாரிகிட்ட போகுது, அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போகுது. மார்க்கெட்லேருந்து உற்பத்தியாளர், அதாவது அரிசி ஆலைக்கு போகுது. அப்போ அங்கே அரிசி ஆயிடுது. அதுலேருந்து அரிசி வந்து மொத்த விநியோகத்துக்கு போகுது, சில்லறை விநியோகத்துக்கு போகுது, அதுக்கப்புறம் கன்சியூமர் நுகர்வோருக்கு போகுது. இப்போ என்ன பண்ணுறோம், விவசாயியை எந்தெந்த இடத்துல இப்போ விவசாயி ஏன் இங்கேருந்து அடுத்து டைரெக்டாக போகணுன்றதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே ஒரு லோடிங் சார்ஜு, அன்லோடிங் சார்ஜு, இவரோட லாபம், இப்படி ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நமக்கு வந்து பொருளோட வேல்யூ ஆட் ஆகிட்டே போகுது. அதை வந்து விவசாயிக்கு ஓரளவுக்கு மேக்ஸிமம் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் விவசாயிகிட்டருந்து நேர உற்பத்தியாளருக்கும் விவசாயிகிட்டருந்து நுகர்வோருக்கும் பொருளை கொடுக்குறதுக்கு ஒரு சில முயற்சிகளை மேற்கொள்கிறோம். இதுவரை பண்ணியாச்சு. நம்ம ட்ரையல் பர்பஸில் நிறையா பண்ணி பார்த்துட்டோம். இது ஒர்க் அவுட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை வந்த பிறகு இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால் விவசாயிகிட்டருந்து இங்கேயே உற்பத்தியாளருக்கும் நுகர்வோருக்கும் போயிட்டோம்னா இவங்க எல்லாருமே வந்து நம்ம புறக்கணிக்கிறோன்ற ஒரு எண்ணம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு இது அவங்கவுங்க செக்மெண்ட்டுக்கு இவங்களுக்கும் நம்ம பண்ணித்தான் தரப்போகிறோம். ஏன்னா விவசாயி உற்பத்தியாளர் நேரடியாக அணுகிறதுக்கு ஒரு சாம்பிள் கொடுக்கணும், அதை வந்து பாஸ் பண்ணணும், நாலு அலையணும் அப்படின்னு வாய்ப்பு இல்லாதவங்க சிறு வியாபாரி மூலியமாகவும் நம்ம உங்கள் வீட்டுக்கு உங்கள் களத்து மேட்டுக்கு அனுப்பி அந்த பொருளை வாங்கி இதை கொண்டு போய் மொத்த வியாபாரி இல்லாமையோ, மொத்த வியாபாரி எடுத்துட்டாருன்னா மார்க்கெட்டுக்கோ, இல்லை மார்க்கெட்டு ஆளுங்களே டேரெக்டாக வந்து விவசாயிகிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்களுக்கும் மா விவசாயியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதும், விவசாயியை வந்து சாம்பிள் போய் ஒரு நாலு ச நாங்கள் மில்லு பேரை சொல்லிடுறோம், நாலு சாம்பிளை எடுத்துகிட்டு போய் ஒரு கா கால் கிலோ ஒரு நெல்லை எடுத்துகிட்டு போய் நாலு மில்லில் கொடுத்தீங்கன்னா யார் ஹையஸ்ட்டு விலைக்கு கேட்குறாங்களோ, ஏன்னா மில்லு மில்லுக்காரங்கிட்ட நம்ம வந்து லிஸ்ட்டை வந்து கேட்டு வச்சிட்டோம். யார் யாருக்கு நம்ம ஊர் பகுதியில் விளையிற நெல்லுலன்னா அச்சயா, ஆர்என்ஆர், அம்மன், அன்னம், கேஎன்எம், கோ ஐம்பத்தஞ்சு, மகேந்திரா அறுநூத்தி ஆறு, ஸ்ரீ அம்பை பதினாறு, அமோக்கு, ஜோதி மட்டை, இது மாதிரி நெல் வகைகளை, அது போக பாரம்பரிய நெல் ரகங்களும் இருக்குது. இதை வந்து யார் யாருக்கு தேவைப்படுதுன்ட்டு எந்தெந்த மில்லுக்காரங்களுக்கு தேவைப்படுதோ ஒரு நாலு மில்லுக்கு கொடுத்து அதில் எது பெஸ்ட் ரேட்டோ, அப்போ இது வந்து சாம்பிள் வந்து யாருக்கு வேணாலும் ஊர் ஊருக்கு வந்து திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த ஸ்டாஃபையே அனுப்பி, ஏன்னா இப்போ எல்லா இடத்துக்கும் ஒரே டயத்தில் அறுவடை விழுகிறதுனால எல்லா ஊருக்கும் போய் நாங்களே சாம்பிள் எடுத்து அதெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான காரியமாக இருக்கிறதுனால விவசாயியே நேரடியாக போய் அரிசி அரிசி மில்லில் போய் எங்கள் சாம்பிள் இது இத்தனை மூடைன்னு சொல்லிவிட்டு அவங்களே இப்போ பேசிட்டாங்கன்னா ரேட்டு இந்த விஷயங்கள்லாம் நாங்களும் சொல்லி கொடுத்துருவோம். இல்லைன்னா அவங்களே டேரெக்டாக பேசணுன்னாலும் பேசிக்கலாம். அவங்களுக்கு பணத்தை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அக்கௌண்ட்டில் ஏற்றி விடுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இதை பயன்படுத்தலாம். இல்லை அதை தாண்டி வந்து நான் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் போட்டிருக்கேன். இப்போ ப பார்த்தீங்கன்னா நல்ல பீக் லெவலில் போய்கிட்டு இருக்குது மார்க்கெட்டு. பாரம்பரிய நெல் ரகங்கள் சிறுதானியங்களுக்கு பெரிய மார்க்கெட் உருவாயிருச்சு. நல்ல விழிப்புணர்வோடு நம்ம வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் நல்ல விலையும் கிடைக்கிது. அப்படின்னு இருக்கப்ப இந்த விவசாயி உதாரணம் ஐயங்கோட்டையிலேருந்து ஒரு விவசாயியெல்லாம் அவங்கெல்லாம் ரெகுலராக விளாச்சேரி இவங்கெல்லாம் ரெகுலராக பாரம்பரிய நெல் ரகங்கள் போட்டு பழகிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து நெல்லாக விற்கிறத விட ஒரு மூணு மாதத்துக்கு வச்சுருந்து அதை அரிசியாக்கி நீங்கள் நுகர்வோருக்கு விற்று தருங்க விற்று தாங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு டைரெக்டாக நுகர்வோருக்கே நாங்கள் விற்று தரதுக்கு ரெடியாக இருக்கோம். என்ன கெ கிடைக்கும்போது விலையை விட ஒரு ரெண்டு ரூபா குறையா நம்ம வாங்கிக்கிறலாம். விவசாயிக்கு மார்க்கெட் ரேட்டை விட ரெண்டு ரூபா சேர்த்து கிடைக்கும். அப்போ ரெண்டு பேருக்குமே வின் வின் சுச்சுவேஷன் தான். இதே மாதிரி தான் நெல் நெல் இதுக்கும் அரிசிக்கும். இப்போ சிறு வியாபாரி மொத்த வியாபாரிகளும் இவங்க மில்லுகளோட போய் நான் வியாபாரம் பா பார்க்கணும் அப்படின்றப்ப இவங்களுக்கும் இதே ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். இங்கே யாரையுமே நம்ம ரிஜெக்ட் பண்ணலை. இங்கே மார்க்கெட்டுக்கு யாரும் வந்து விவசாயிகிட்டேருந்து மார்க்கெட்லேருந்து யாராவது அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்க விவசாயியை டைரெக்டாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அவங்கள போய் அவங்களோட வண்டியை வச்சு ஏற்றிக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். அதனால் இங்கே யாருமே யாரையும் புறக்கணிக்கலை. ஒரு விவசாயி கடைசி வரையும் நுகர்வோர் வரை சேர்றதுக்கு போய் அணுகிறதுன்றது ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் வச்சுருக்க விவசாயி கண்டிப்பாக இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போக மாட்டார். போ போனால் நாங்கள் செஞ்சு பண்ணுற செஞ்சு தரக்கு ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் போக வாய்ப்பு கிடையாது. அப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு கட்டத்துக்கு நோக்கி நகரலாம். அப்படின்றப்ப இவர் அஞ்சு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுருந்தவங்க சிறு வியாபாரி மூலியமாக தான் எடுக்க பொருளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதே இது விவசாயின்றவர் வயதானவங்களாக இருப்பாங்க, ரிட்டையர்டு டீச்சர் வாத்தியாராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு போய் அரிசி ஆலை வரை அலையிறதுக்கு உடல்நிலை ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கலாம். அவங்கள வந்து நாங்கள் சிறு வியாபாரி மொத்த வியாபாரியை வச்சு தான் நம்ம எடுத்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இதில் எல்லா சிறு வியாபாரி மொத்த வியாபாரி மார்க்கெட்டு உற்பத்தி அரிசி ஆலை அதிபர்கள் மொத்த விநியோகர்கள் சில்லறை விநியோகர்கள் நுகர்வோர் யார் வேணாலும் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை தொடர்பு கொண்டு இதன் மூலம் பயனடையலாம். இப்போ நெல் கொண்டு போகிறதுக்கு எனக்கு சாக்கு இல்லை, கூலி ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க, எங்கள் ஊரில் வாகனம் வந்து வண்டி வ வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைக்காதுன்றப்ப நாமளே குறைஞ்ச விலைக்கு முடிஞ்ச வரையும் மதுரை மாவட்டம்னு எடுத்துக்கிட்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா மதுரை மாவட்டத்தில் இருபது ரூபா இல்லைன்னா நாற்பது ரூபா அரிசியில் அரிசி மில்லுக்கு போகிறது வரையும் இது இதை தாண்டி எதுவும் வாடகை இருக்க போகிறது கிடையாது. கூலி ஆள் முப்பது ரூபாய் சாக்கில் அள்ளி ஏற்றி கொடுக்கறது வரை சாக்கு ஒரு பதினஞ்சு ரூபா அப்படின்றப்போ ஒரு எழுபது டு எண்பது ரூபா செலவாகும். ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபா நீங்கள் டைரெக்டாக போகிறதுனால இங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு போனாலும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் விவசாயிகளும் சிறு வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள், மார்க்கெட்டில் இருக்கவங்க, அரிசி ஆலை அதிபர்கள், நுகர்வோர்கள் எல்லாருமே திருமங்கலம் ஒழுங்குமுறை கூடத்தை தொடர்பு கொண்டு பயனடையலாம். இது பாரம்பரிய நெல் ரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து நீங்கள் வந்து மொத்த விநியோகஸ்தர் இவங்க பாரம்பரிய நெல் ரகங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மொத்த விநியோகர்களுக்கும் சில்லறை விநியோகர்களுக்கும் நுகர்வோர்களுக்கும் டைரெக்டாக கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது தொடர்பாக ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா மூணு ஃபோன் நம்பர் இருக்குது. கண்காணிப்பாளர், மேற்பார்வையாளர், சந்தை பகுப்பாய்வாளர், இந்த மூணு நம்பரில் கேட்டு நீங்கள் வந்து விளக்கம் பெறலாம். இது மதுரை மாவட்ட வியா விவசாயிகளுக்கு வியாபாரிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும். இங்கே ஏதாவது வெளி மாவட்டங்களில் ஏதாவது ஒரு ஊர்லேருந்து கேட்குறீங்க அப்படின்றப்ப அங்கே உழவு உற்பத்தியாளர் நிறுவனங்களை மூலயமா உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அதனால் நம்பிக்கையோடு செய்வோம். இது மூ இது மூலயமா யாருக்கும் எந்த எந்த இடத்துலையும் நமக்கு வந்து நஷ்டம் வராது. விற்கிறவங்களும் வாங்குறவங்களும் பலனடைகிற மாதிரி இந்த சிச்ச இந்த மார்க்கெட்டை வந்து கட்டி அமைக்கணும் கட்டமைக்கணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். நன்றி.